என்ற சொல்லுக்கு முருகா.
ஏம்மா சாலினி, என்ன இவ கூப்பிட கூப்பிட சத்தமும் தர மாட்டேங்கா, பார்க்கவும் மாட்டேங்க. காது கேக்குதா இல்லையா இவளுக்கு? ஏம்மா சுமி, என்னாச்சுமா உங்க அக்காக்கு? கூப்பிட கூப்பிட சத்தமும் தர மாட்டேங்க, கோவமா இருக்காள நம்ம மேல? அதெல்லாம் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வரைக்கும் தான் நம்ம மேல கோவமா இருந்தா. இப்ப கோவமாலாம் இருந்த மாதிரி இல்ல. ஆனா ஒரு மாதிரியா பித்து பிடிச்சவ கணக்கா இருக்கா. எனக்கே என்னன்னு தெரியல. கூப்பிட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்க, ஒரு வார்த்தை சொல்லாம அப்படி ஒரு மாதிரியா வெறிக்க வெறிக்க மாப்பிள்ளையே பாத்துக்கிட்டு இருக்கா. மாப்பிள்ளைய பாரு பாருன்னு சொல்லும் போதெல்லாம் பார்க்க மாட்டேன்னா இப்போ ஏன் இப்படி பாத்துக்கிட்டு இருக்கா? எதுக்கு இப்படி பார்க்கான்னு வேற தெரியலையே. அதாம்மா எங்களுக்கும் தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். ஐயையே, இது சரிப்பட்டு வராத. ஏம்மா சாலினி, எவ்வளோ அழகா அவன் ஃப்ரெண்டோட சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். இங்க பாருமா சாலினி, உனக்கு பிடிக்காம தான் நாங்கள் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சோம். அதுக்காக நீ அந்த பயலோட ஒழுங்கா பேசாம வாங்காம இருக்காத. இனிமே இதுதான் உன் குடும்பம். நீ நல்லபடியா இனிமே உன் குடும்பத்தை நடத்தி நல்லபடியா இருக்கணும். நீ தான் பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்த்து தரணும். நீ பேசுறதெல்லாம் அவ காதுல விழுதானே தெரியல. நீ பாட்டுக்கு பைத்தியங்கணங்கா பேசிக்கிட்டு இருக்கமா அவகிட்ட. அவ அதை காதுல முத வாங்குறாளான்னு பாரு. ஐயா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்தா நான் வாரேன். அக்கா, are you okay? நல்லா தானே இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையே? ஆ சொல்லு சரண்யா. உங்க பெரியம்மா உங்ககிட்ட காட்டு கத்து கத்தி பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்னன்னா கண்டுக்காம ஏதோ எங்கேயோ பார்த்து கனவு கண்டுகிட்டு இருக்கீங்க. ஆமா, என்னாச்சு உங்களுக்கு? அவ அந்த லோகத்திலே இல்ல, எங்கேயோ கனவு கண்டுகிட்டு இருக்கா. என்னம்மா கூப்பிட்டீங்களா? சொல்லுங்க. சுத்தம். எனக்கு அவனை பத்தி நினைச்சா உங்க யாருமே ஞாபகம் வர மாட்டேங்கு. நான் என்ன பண்றது? உங்ககிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? சாரிம்மா, உண்மையாவே நான் கவனிக்கல. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு இதை பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோன்னு அங்க போய் எதுவும் தாம் தூம்னு நிற்காத. இனிமே இதுதான் உன் வாழ்க்கை. நீ தான் உன் வாழ்க்கையை கவனமா பாத்துக்கிடணும். மாப்பிள்ளை நல்ல தங்கமான பையன், அதனால தான் உனக்கு அந்த பையலை கட்டி வச்சிருக்கோம். அதனால அவன்கிட்ட நல்லா கோவப்படாம நல்லா குணமா நடந்துக்க. நான் எப்படிம்மா அவன் மேல கோவப்படுவேன்? என் உயிரே போனாலும் நான் அவன் மேல கோவப்பட மாட்டேன். உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் எனக்கு தெரியல. என்னன்னு தெரியல. பித்து பிடிச்சவ கணங்கா இருக்க, ஒன்றும் வாயை திறந்து ஒழுங்கா சொல்ல மாட்டேங்க. கேட்டா கல்யாணம் பிடிக்கல, பிடிக்காத மாப்பிள்ளையே கட்டி வச்சுட்டேன். உங்ககிட்ட என்னத்தை பேசுறது? நாங்க இப்ப செய்யறது எல்லாம் உன்னோட நல்லதுக்கு தான்ன்றது உனக்கு அப்புறம் புரியும். மைனி. ஆ சொல்லுங்க சம்மந்தியம்மா. நான் இங்க சாப்பிட்றவங்களுக்குலாம் டோக்கன் கொடுத்து அனுப்பிட்டேன். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போறவ. இந்த சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இனிமே சாப்பிட எல்லாம் போறவ. இப்பதான் ஒரு வேன்ல ஆள் எல்லாம் போகுது. நீங்கள் எல்லாம் சாப்பிட்றதா இருந்தா சாப்பிட்டுட்டு நேரா வீட்டுக்கு வந்துருங்க. நான் முன்னாடியே போய் அங்க ஆரத்தி இருக்கிறதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணணும்ல, நான் முன்னாடி போய் பண்ணி வைக்கிறேன். ஆ சரி சம்மந்தி. சீக்கிரம் பிள்ளைகிட்ட பேசிட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அனுப்பி வைங்க. என்ன மைனி? ஆ சரி சம்மந்தி. ஏன்னா நல்ல நேரத்துல விளக்கு பத்த வைக்கணும் பத்தியெல்லாம் வீட்டுக்கு வர மருமவா, அதுக்கு தான் சொல்றேன். ஆ சரி சரி. ஆ நாங்கள் கூட்டிட்டு வந்துடுறோம். சரி அப்ப நான் வாரேன் மைனி. மருமவளை பார்த்து பத்திரமா வா. என்னம்மா? ஆ சரித்த. ஆ அதெல்லாம் நாங்கள் பத்திரமா கூட்டிட்டு வந்துருவோம். ஆ சரி மைனி, அப்ப நான் வாரேன். பாத்தியாம்மா, உன் மாமியார் எவ்வளோ தங்கமான குணமா இருக்குன்னு. நீ அதோட குணத்தை அறிஞ்சு நடந்துக்க என்ன? அதெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளை கவனமா நடந்துக்கிடுவாக்கா. நீங்க எதையும் நினைச்சு வருத்தப்படாதீங்க. அதுவும் நம்ம சாலினி குணம் நமக்கு தெரியாதா? தங்கமான பிள்ளை, குடும்பத்தை எப்படி கவனமா நடத்தணும் எல்லாம் அவளுக்கு தெரியும். அவ எல்லாரையும் நல்லபடியா பாத்துக்கிடுவா. இருந்தாலும் சாருமதி, எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு பிள்ளைய விட்டு பிரிஞ்சு போறமேன்னு. அம்மா அழாதீங்கம்மா, நீங்க அழுதா எனக்கும் இன்னும் கஷ்டமா இருக்கு. ஐயோ அக்கா, என்னைக்கா இருந்தாலும் பிள்ளை கல்யாணம் ஆகி ஒரு இடத்துக்கு போக வேண்டிய பிள்ளை தானே. பொம்பளை பிள்ளையா பிறந்தாலே அடுத்த வீட்டுக்கு போய் தானே ஆகணும் கல்யாணத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் நம்மளே இப்படி அழுதுகிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு? நீங்க இப்படி அழுதுகிட்டு இருந்தா பிள்ளையும் அழுதுகிட்டு தான் இருப்பா. நீங்க அழாதீங்க. அம்மா மேல எதுவும் கோவம் இருந்தா மன்னிச்சிருமா.
அம்மா உன் நல்லதுக்கு தான் எல்லாம் செய்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ வந்தா மாப்பிள்ளையோட தான் நம்ம வீட்டுக்கு வரணும். அதுக்கு முன்னாடி நீ தனியாக வீட்டுக்கு வரக்கூடாது. அதை நான் சொல்லிட்டேன் உன்கிட்ட கண்டிப்பா. நம்ம வீடு அக்கம் பக்கம் எல்லாரும் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பிடிக்காம தாய்காரி பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டான்னு அவ்வளோ ஒரு ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசியாவ. நீ பாட்டுக்கு கோச்சிட்டு எதுவும் சண்டை நல்ல நாள் பொழுதுன்னு நீயா உன் பாட்டுக்கு கிளம்பி வந்தேன்னு வரக்கூடாது. நீ எப்போ வந்தாலும் மாப்பிள்ளை கூட சேர்ந்து தான் வீட்டுக்கு வரணும். எந்த சூழ்நிலையிலையும் நீ தனியாக வீட்டுக்கு வரக்கூடாது. மாப்பிள்ளையோட சேர்ந்து தான் வரணும். இதுதான் இந்த அம்மாவோட ஆசை. ஐயா பிள்ளைய நீங்கள் மேலும் மேலும் பேசி கஷ்டப்படுத்தாதீங்கக்கா. நீங்கள் சமாதானம் ஆகுங்க. சரிம்மா அழாதீங்க, நான் மாப்பிள்ளையோட தான் வருவேன் வந்தா வீட்டுக்கு.
மருமகனே. ஆ சொல்லுங்க மாமா. கல்யாணத்துக்கு வந்தவங்களெல்லாம் வேன்ல சாப்பிடுற இடத்துக்கு அனுப்பி வச்சாச்சு, டோக்கன் கொடுத்து. இனிமே நம்மளும் கிளம்பணும்னா சாப்பிட்டுட்டு நல்ல நேரத்துக்கு வீட்டுக்கு போயிடலாம். அதான் கிளம்பலாமான்னு கேட்க வந்தேன். ஆ கிளம்பலாம் மாமா. சரி அப்ப நீங்க மாப்பிள்ளை பொண்ணு கார்ல வந்துட்டீங்களா? நாங்க பின்னாடி இன்னொரு வேன் நிக்கல, அதுல வந்துடுறோம். ஆ சரி மாமா. ஆ சாருமதி, காயத்ரி எல்லாரும் வாங்க கிளம்பலாம், நேரம் ஆகுது. எல்லாரும் வண்டியில ஏறியாச்சு, வாங்க வாங்க.
ஆ இந்த வாரங்க. சரி சரி ஏக்கா, மீதி அப்புறம் பேசிக்கிடலாம். பிள்ளைய அனுப்பி விடு, அவ மாப்பிள்ளை கூட சேர்ந்து வரட்டும். சரிம்மா சாலினி, பார்த்து கவனமா இருந்துக்க. ம் சரிம்மா.
அம்மா நான் தான் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு, பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னாங்க. தங்கச்சி கூட்டு போலாமா? கூட வேணா பொண்ணு வீட்டு சார்பா யாராவது கூட ஒருத்தர் வாங்க.
அனுப்பி விடுறேன்ப்பா, கூட என் ரெண்டு சின்ன பிள்ளைகளும் வரும். அம்மா சுமி, சரண்யா ரெண்டு பேரும் போறீங்களாம்மா அக்கா கூட? ஆ சரிம்மா. அக்கா சுமியை மட்டும் அனுப்பி விடுங்க. நான் சரண்யாவை கூட்டிட்டு அவிய பாட்டியை ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்க போனோம். நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் நேராக அங்கே வீட்டுக்கு வந்துடுறேன். அப்படியா ஆஸ்பத்திரிக்கு போகணுமோ? ஆமா, இல்லைன்னா பிள்ளைய நான் விட்டுட்டு போயிடுவேன். அவ இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுது. சரி அப்போ சுமி நீ மட்டும் அக்கா கூட போமா. ஆ சரிம்மா. ஆ சரி அப்போ போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன் சித்தி. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரம். நாங்கள் அப்புறம் நைட்டுக்கு அங்கே வந்துடுறோம் என்ன? ஆ சரி
வாங்க சிஸ்டர் போலாம்.
இங்கே பாருங்கக்கா, அழாதீங்க. நம்ம பிள்ளை வேற எங்கேயும் தூரமாவா போறா? இங்க பக்கத்துல தானே போறா. நம்ம நினைச்ச பிள்ளைய போய் பார்க்கணும்னா ரெண்டு இடத்துல போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதனால நினைச்சு வருத்தப்படாதீங்க. வாங்க நம்ம போய் வேலையை பார்ப்போம். இன்னும் ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வீட்டுக்கு போய் இன்னும் பிள்ளைக்கு ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணணும்ல. ஆமா சாருமதி, கொஞ்சம் துணி எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் மீதி துணியை அப்புறம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். சரி அதான் ஏகப்பட்ட கல்யாண வேலை கிடக்கு, வாங்க நம்மளும் போவோம். நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அப்படியே வந்துடுறேன். ஆ சரி சாருமதி.
மரத்து கட்ட மைய வச்சு மைக்கு புட்ட நாட்டு கட்ட டவுனு கட்ட ரெண்டும் கலந்த செவ்வா கட்ட கையிரண்டும்.
எவ சோனி ப்ளீஸ் பேனே விட்டுருவே, எனக்கு ஆட தெரியல. இப்ப உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வந்து பொழக்க போறேன் பாரு பொழக்க. இவ்வளவு நேரம் நான் ஆடணும்ல, அதுக்கப்புறம் நீ ஆடுறேன்னு சொன்னல, இப்போ என்ன ஏமாத்துறியா நீ? எவ அது ஏதோ நீ ஆடும்போது நல்லா ஜாலியா இருந்துச்சு, அதனால ஒரு என்டர்டெய்னிங் கண்டு ஒன்னு ஆட சொன்னேன். ஆ அப்பவே நான் கேட்டோம்ல, அப்ப நான் ஆடணும்னா அப்ப நீ ஆடணும்னு. அப்ப சரி சரின்னு மண்டை ஆடிட்டு இப்ப ஆட சொன்னா கையை கால தூக்கிக்கிட்டு சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்கியோ? ஒழுங்கு மரியாதையா ஒழுங்கா இடுப்பு வளைச்சு நினைச்சு ஆடுற, இல்லைன்னா தோலை உரிச்சு விடுவேன் அம்மா. ஏதோ அது ஏதோ ஒரு ஜாலி மூட்ல அப்படி சொல்லிட்டேன் சரி ஆடுறேன்னு, அதுக்கு நீ ஏன் என்னை இப்படி சாவடிக்க? அதெல்லாம் செல்லாது செல்லாது, இப்ப நீ ஆடணும், அடுத்த பாட்டு போட்டு விடுவேன்.
Achaye apate ke ke na apatia apate ke ke.
அப்படிதான் ஆடு ஆடு. அண்ணன்ன பாட்டியே அப்பாத்த கே கே நா, அப்பாத்தியே அப்பாத்த கே கே கூ, அப்பாத்தி தோ அப்பாத்தி தூ தூ தூ, அப்பாத்தி ஏ ஏ ஏ ஏ. அண்ணன்ன பாட்டியே அப்பாத்த கே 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 நா, அப்பாத்தியா அப்பாத்த கே கே கே, அப்பாத்தி கோ அப்பா தூ தூ தூ, அப்பாத்தி ஏ. போட்டு பூமாரி அப்படிதான், அந்த வாரம் நானும் இரு. அண்ணன பாத்தியா அப்பாத்த கே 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 நா, அப்பாத்த கே கியா அப்பாத்த கே கே தூ, அப்பாத்தி தோ அப்பாத்தி தோ தூ தூ தூ, அப்பாத்தி ஏ. அண்ணன பாத்தியா அப்பாத்த கே கே நா, அப்பாத்தி அப்பாத்த கே கே கூ, அப்பாத்தி கோ அப்பாத்தி தூ தூ, அப்பாத்தி ஏ ஏ.
அந்த டிக்கி கொஞ்சம் தூக்கல அப்பு மாதிரி.
சரி ரைட்டு, ரெண்டுக்கும் பைத்தியம் முத்திட்டு.
செம காமெடியா இருக்கு. இப்போ அந்த பாட்டை கேட்டு கேட்டு காது புளிச்சு போனாலும் இதுவே ரெண்டு பேரும் ஃபன் பண்றதை பார்த்தா காமெடியாக தான் இருக்கு. இருங்களா, எனக்கு எக்ஸாம் முடியட்டும். எக்ஸாம் முடிஞ்சதை நானும் உங்க கூட சேர்ந்து வைப் பண்ணுவேன் பாரு.
இவ சின்ன பொண்ணு கிறுக்கி படிச்சதை வந்து என்கிட்ட ஒப்பி வா, அவ்வளோ கூட சேர்ந்து வாயை பார்த்துக்கிட்டு இருக்காத.
எவ இந்த பாட்டை கேட்டதுல இருந்து எனக்கு எக்ஸாம் ஹாலில் கூட இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. என்னை மாதிரி எத்தனை பேர் பரிச்சை பேப்பரில் இந்த பாட்டை எழுதி வைக்க போறாங்களோ தெரில. எனக்கே லைனு தெரியாத இடத்துலலாம் கே கே கூ கூன்னு போட்டு வச்சிருக்கேன்.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
ஆமா, ஏதாவது தெரிலன்னு யோசிக்கும் போது இந்த பாட்டு தான் மண்டக்குள்ள ஓடுது. வேற அதைத்தானே எழுதி வைக்க முடியும்.
அவ்வளோ ரெண்டு பேரும் வேற காக்கா வலிப்பு வந்தவளோ கணங்க ஆடிட்டு அடக்காளுவ. அவ்வளோ என்னத்தை சொல்ல, இந்த பிள்ளைய படிக்க விடாம பண்ணிடுவாளோ போல இருக்க இவ்வளோ ரெண்டு பேரும். எப்ப சோனி கொஞ்சம் உன் ஆட்டத்தை நிப்பாட்டுவே. ஏந்த இப்பதான் பூமாரி கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சா, அது உனக்கு பொறுக்காதே. ஏப்ப எங்க ஒரு பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கலாம், அந்த பிள்ளைய படிக்க விடுங்கப்பா, அவளுக்கு எக்ஸாம் இருக்கு. படிக்க விடாம இப்படி கிடந்து பாட்டை போட்டு ஆடிட்டு நடந்தா அவ எப்படி படிப்பா? அவ அப்ப பாட்டுக்கு படிக்க வேண்டியதானே, நாங்க இங்க தனியெல்லாம் கிடந்து ஆடிட்டு கிடக்கோம். இப்பதான் பூமாரியே ஒரு ஃபார்முக்கு வந்தா, அதுக்குள்ள நீ பாட்டை நிப்பாட்டுறியே. ஏப்ப ஆடுறதா இருந்தா அந்த பக்கமா தூரமா எங்கனா போய் ஆடுங்க, அவ என்கிட்ட படிச்சு ஒப்பிச்சுக்கிட்டு இருக்காளா.
ஆமாப்ப, எனக்கு எக்ஸாம் முடிஞ்ச அப்புறம் நீங்கள் வந்து ஆட்டத்தை போடுங்கப்ப, நானும் சேர்ந்து ஆடுறேன். எனக்கு இப்போ ஆடணும் போல ஆசையா இருக்கு. சந்தியா மட்டும் இப்போ என்னைய விட்டான்னு வையி, நானும் இப்போ ஆடுவேன். அண்ணனை பார்த்தேயா அப்பாத்தே கே கேனா அப்பாத்தியா பாத்தே கே கே கூ.
ஐயோ கடவுளே, என் காது கேட்காம போனா கூட நல்லா இருக்கும் போல இருக்கு. இவ்வளோ பாடாப்படுத்தி கொல்லி அழுவம்மா. சூப்பர் சூப்பர், அப்படிதான், வா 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 வா, இவ்வளவு நேரம் கூப்பிட்டா வந்தியா நீ? எவ சின்ன பொண்ணு, அவ்வளவு பேச்செல்லாம் கேட்காத, ஒழுங்கு மரியாதையா வந்து படி, அப்பதான் பாஸ் ஆக முடியும்னு சொல்லிட்டாம்மா.
இந்தா வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ சின்ன பொண்ணுக்கு சாமி வந்துட்டுடோய்.
ஐயோ அந்த டிக்கி ஸ்டெப்பை போட மறந்துட்டேனே, இரு எந்திரிச்சு ஆடிட்டு வந்துடுறேன்.
எவ சின்ன பொண்ணு, ஒழுங்கு மரியாதையா உட்கார்ந்துரு பத்திருக்க, கொன்னு விடுவேன் அம்மா. பாத்தீங்களா எப்படி எனக்கு மதிய சாப்பாடு பார்சல் வாங்கிட்டு வந்தேன்னு? அங்க எவ்வளவு வேணாலும் டோக்கன் யார் கேட்டாலும் எதுனாலும் கொடுக்காத. நீங்க தான் என்னம்மா பெரிய இது மாதிரி கூச்சப்பட்டுக்கிட்டு வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. போங்க போய் இனிமே மதிய சாப்பாட்டுக்கு சமைச்சு சாப்பிடுங்க போங்க. நான் நல்லா பொட்டணத்தை ஓபன் பண்ணி நல்லா அழகா சாப்பிட்டுட்டு தூக்கி கசக்கி எறிஞ்சிட்டு என் வேலையை பார்ப்பேன். உங்களை மாதிரி பாத்திரம் சட்டி போனேன்னு கழுவிக்கிட்டு நேரத்தை வீண் பண்ண மாட்டேன்.
வரலவுமா, ரொம்ப பேசணுன்னு வையி அந்தளவு தூக்கி எரிஞ்சு போடுவேன் எங்க அக்காக்கு.
ஆ எம்மா நான் தர மாட்டேன். தூர போன ஓட்டட குச்சி, நானே கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். இப்படி ஹோட்டல்லையும் கண்ட இடத்துலையும் தின்னுக்கிட்டே திரியலான்னு நினைக்காதலா. அப்புறம் ஏதாவது நோய்களை இழுத்து வச்சுட்டு அடக்காத அம்மா சொல்லிட்டேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பத்ராளி அக்கா. என்னைக்கா இருந்தாலும் எல்லாரும் போக வேண்டிய மனுஷங்க தானே. போய் சேர்ந்தா நல்லா தின்னுட்டு ஜாலியா இருந்துட்டு சாவணும். அதுக்கு ஒருக்கா ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடாம இருந்து உயிரோட வாழ்ந்து என்ன பண்ண போறேன்னு சொல்லுங்க. அது சரிதான். என் மூணு சோறு கறி ஏதாவது ஆக்கி தின்னால்வளா என்னன்னு தெரியல. நானும் காலையிலே ஒன்றும் பண்ணல, இனிமே போய் தான் பார்க்கணும். சரி நான் அப்ப வாரேன். தூர போல குந்தாணி. வச்சு இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு மாப்பிள்ளை வீட்டுல தானே கறிச்சோறு போடுவாங்கல்ல? என்ன எல்லாம் அப்படி பாக்குறீங்க? மாப்பிள்ளை வீட்டை பார்க்கறதுக்கு வருவாங்கள பொண்ணு வீட்டுல இருந்து? ராத்திரி இன்னைக்கு அங்கதானே விருந்து. ஏதோ மாத்திக்கிட்டி சொல்லிட்டேனா? பொண்ணு வீட்டுல தாலி கட்டு அதை கோயில்ல வச்சுட்டாவ, டோக்கனை கொடுத்து வெளியே சாப்பிட சொல்லி கொடுத்துட்டாவ. இனிமே ராத்திரிக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்க வருவாங்கள, அவங்களுக்கு கறி விருந்து போடுவாங்கல்ல, நம்மளும் போய் சாப்பிட போகணும்ல. எப்ப பாரு இவ சோறு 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 நம்மாலையா என்னன்னு இவெல்லாம் இருக்கால தெரியல மனுஷி பொம்பளைன்னு. பாருங்க, வாழ்றதே ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் இந்த மனசே ஓடியான் உழைக்கான் எல்லாம் பண்ணியான். அது எனக்கு ஈஸியா கிடைக்குதுன்னா அதை நான் சந்தோஷமா தின்னுட்டு ஜாலியா சுத்துறேன். அதுல ஏன் நீங்க காண்டாவறிய?
இவன் நாய்க்கு வச்ச சோத்தே உடம்புண்டா எடுத்து திங்காளு. இவகிட்ட வேட்டு பேசிக்கிட்டு இருந்தா அவளுக்கு புரியுமா?
ஆமா, இவ ரொம்ப யோகியம். ரெண்டு பேரும் ஒரே வாவியம் தான். இவியல்களுக்கு வேற வேலை இல்ல. இவியல்வே நாத்தனாரும் மாயினியாரும் கிடந்து சண்டை போடியல்னா வேற எங்கேயாவது போய் சண்டை போடுங்க, தூர போங்க. ஏக்கா என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிய? கிடா கறியா இல்ல ஆட்டுக்கறியா இல்ல என்ன கறி, சிக்கனா மட்டனா பிரியாணியா ஒண்ணுமே சொல்லல. உங்க மைனிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கண்ணா. வேற ராத்திரிக்கு எதுவும் சாப்பாடு கீப்பாடு எங்க மாமியார் செஞ்சிட போது, சாப்பாடு கீப்பாடெல்லாம் ஒன்றும் செய்யாதீங்க, நான் ராத்திரிக்கு வாங்கிட்டு வந்துடுறேன், இல்லைன்னா அங்க போய் சாப்பிட்டுக்கிடலாம்னு சொல்லணும்ல. எல்லாம் எனக்கு என்ன தெரியும், எங்க மைனி என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலல.
அது என்கிட்ட பேச வந்தாலே ரமணி கடு கடுன்னு நிக்கான்னு அது பயந்து ஓரமா ஒதுங்கி போயிட்டு ஒருக்கா வந்து மெதுவா சொல்லிச்சு, அங்க ஆரத்தி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வீட்டுல வேலை கிடக்கு வாரியாமான்னுச்சு. அதுக்குள்ள அது வந்துட்டு நான் கிடக்கும்போது கண்டப்பட்டெல்லாம் எதுக்கு வேலை சொல்லியான்னு சொல்லிட்டு அது வேற வந்து கூப்பிட்டு போயிட்டு அதனால அது பேந்த வேந்த முடிச்சுக்கிட்டே போச்சு. சீக்கிரம் கேட்டு சொல்லுங்கக்கா, ராத்திரி சாப்பாடு கதை என்னன்னு தெரியணும்ல. கறிச்சோறு போடுவாங்களா இல்லையா என்ன கதைன்னு தெரியணும்ல. என்ன மைனியாரு போங்க, நீங்க ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிய. வான் தீனிக்கு அவிய கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா எல்லாம்? நாலு முடி அடங்கு. நல்ல டீச்சர் மாதிரி நல்லா அழகா துணியை உடுத்துட்டு வந்து நிக்கா பெருமையான மணிக்கு. நமக்கு ஒரு பிளவுஸ் தச்சு தானே ஒழுங்கா தச்சு தரமுண்டா, இவளுக்கு மட்டும் நல்லா அழகா மாடல் மாடலா தைக்கா. ஏன்னா நீ தைக்க தந்தனா துணி தைக்கூலி தர மாட்டேங்கிய, வேற உனக்கு எப்படி தைக்க முடியும்? எப்படி வருதோ அப்படிதான் தைக்க முடியும் உனக்கு. எல்லாம் நேராவது இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு பொங்கி கொடுக்கணும். நான் வாரேன். அக்கா நில்லுங்க, நானும் வாரேன். என் மொவளும் அங்க உங்க வீட்டுல தான் நிக்கேன்னு சொன்னா. அப்படியா? சரி அப்ப வா. இரு லட்சுமி, நானும் அப்படியே வாரேன். வாங்க வாங்க போவோம். சின்ன பொண்ணு இந்த வருஷம் பாஸ் ஆன மாதிரி தான். ஏன்னா சின்ன பொண்ணு எவ்வா அவ்வா. ஐயோ சின்ன பொண்ணு அம்மா, ஐயோ செத்தோம், அப்படியே எஸ்கேப் ஆயிருவோம்.
ஆ ஏம்மா வாம்மா.
எல்லாம் பரீட்சை வருது படின்னு சொல்லி விட்டுட்டு போனா படிக்காம இங்க என்ன ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்க ஆட்டம். இந்த வாரேன் இரு. செத்தா சின்ன பொண்ணு படிக்காம இதுவளுக்கு ஆட்டத்தை பத்தியா சரசு, இதுவளை படிக்கும்னு நம்பி விட்டுட்டு போனா. அம்மா அன்னைக்கு எல்லாம் ஆட்டம் கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது இதுவளுக்கு. படிக்கும் படிக்கணும்னு சொல்லிட்டு தெருவுல நின்று ஆட்டமா ஆடியா, இதான் படிக்க லட்சணமா? பெரியமா இவ்வளவு நேரம் சின்ன பொண்ணு படிச்சுட்டு தான் இருந்தா பெரியமா, இப்பதான் கொஞ்ச நேரமா விளையாடிக்கிட்டு இருந்தா. அதுக்கு காரணம் அந்த சோனி தான். அட குந்தாணி எப்படி கோத்து விடுற வர என்னைய.
ஏம்மா ஆமாம்மா, படிச்சுக்கிட்டு தாம்மா இருந்தேன். இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாமேன்னு சொல்லிட்டு ஆடிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீ வந்துட்ட.
தோலை உரிச்சு போடுவேன். அம்மா இந்த தடவை மட்டும் நீ பரீட்சையில பாஸ் ஆகாம இரு, அப்புறம் தானே இருக்கும் உன்னைய. பெயிலு கீழ ஆனா அதுக்கப்புறம் உன்னைய வீட்லயே சேர்க்க மாட்டேன் அம்மா சொல்லிட்டேன்.
எப்போ கொம்மி அதெல்லாம் பாஸ் ஆயிடுவேன். சும்மா எப்படி மினிக்கிட்டு இருக்காத. எப்போ பார்த்தாலும் இப்படி சொல்லி சொல்லி என்னை ஃபெயில் ஆகிருவ போல இருக்கு. நான் மட்டும் ஃபெயில் ஆனால் அதுக்கு காரணம் நீ தான் பார்த்துக்க.
ஆமா இவ புக்க திறந்து எடுத்து படிக்காண்டா, இவிய பேலானா நான் தான் காரணம். படிக்காம இருக்கிறதெல்லாம் காரணம் இல்ல. ஒழுங்கா போய் படில. இனிமே வீட்டுக்கு வெளியே வந்து பாரு படிக்கன்னு சொல்லிட்டு காலை முறிச்சு புடிய முறிச்சு வீட்டுல தான் கிடக்கணும்னு சொல்லிட்டு அம்மா பறிச்சு முடிகிற வரைக்கும் நீ படிச்சு கிழிக்காத எல்லாம் வீட்டுல இருந்து கிளி.
நீ வேணா சந்தியாட்ட கேட்டு பாரு. அவகிட்ட இவ்வளோ நேரம் நான் படித்து ஒப்பிச்சுக்கிட்டு தான் இருந்தேன் தெரியுமா?
இவ்வளோ அவ்வளோ வர உனக்கு ஏத்தால பேசுவாளுவே, இவ்வளோலாம் நம்ப முடியாது. வர வர அவ்வளவும் கழுதையாதான்க்கா போகுதுவே. என் விட்டு பிள்ளைலாம் அந்த லட்சணத்துல தான் இருக்காளுவே. இவ சுவாத்த அடுப்புல போட்டிருந்தா நான் வந்து கடை கடன்னு கறியாக்கி கொடுத்திருந்திருப்பேன். ஒன்னும் செஞ்சிருக்காண்டாளுவ போல தெரியுது. இவ்வளவு கடந்து தெருவுல ஆடியதை பார்த்தா. இல்ல சுவாறுகிறதா பொங்குனீங்களா? இல்லம்மா நீ வந்து செய்வேன்னு நினைச்சோம். அனுப்பிய நான் அரிசி சட்டி பானை எல்லாத்தையும் கொண்டுகிட்டுலாம் போயிட்டேன். வீட்டுல ஒண்ணும் இல்லாம அந்த சமைக்காம இருக்கிய. கடங்க அப்ப பட்னி கடங்க. எனக்கு என்ன வந்துச்சு? பட்னி கிடக்க போறது நீங்கள் தானே. எம்மா நான் சமைப்போன்னு தான் சொன்னேன். இவ தான் கேட்காம அம்மா வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவான்னு சொன்னா. அதனாலதாம்மா நான் எதுவும் சமைக்கல.
ஆமா, நான் பயணம்லாம் போனேன் சும்மா ஊர் சவாரிட்டு வர்றதுக்கு. ஆளுங்காத்தாலே கல்யாணத்துக்கு வேன்ல போயிட்டு நான் கையோட வேன்ல திரும்பி வந்திருக்கேன். உங்களுக்கு வாங்கிட்டு எங்க என்னால வர முடியும்? நான் காசை எடுத்துட்டு போல. உங்க அப்பன் தான் மொய்க்கு காசு வச்சிருந்தாரு, கொடுத்தாரு. நான் என்னத்தை வச்சிருந்தேன் வாங்கிட்டு வர்றதுக்கு? லட்சு, நீங்க ஒன்றும் வருத்தப்படாதீங்க. அதான் நான் தான் மதிய சாப்பாடு கையில வச்சிருக்கேனே, அதை பிள்ளைகளுக்கு கொடுத்து சமாளிச்சுக்கிடலாம்.
அட நம்ம உமாலா இது நெஞ்ச நக்கிட்டால.
வேண்டாளா உமா, நீ அதை ஆசையா வாங்கினதுல நீ மதிய சாப்பாட்டுக்கு வேணும், நீ கொண்டு போ. அவளுக்கு நான் ஏதாவது கஞ்சிக்கு போட்டு துவையல் அரைச்சினாலும் கொடுத்துக்கிடுவேன். அட லட்சு, நீங்க வேற. அதான் ராத்திரி கறி சாப்பாடு இருக்கும்ல, பாத்துக்கிடலாம். இதை கொடுங்க, இது சாம்பார் சாப்பாடு தானே.
அதானே பார்த்தேன்.
இந்த பிள்ளைகளெல்லாம் ஓடியாங்க, ஹோட்டல் சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு. பிடிங்க பிடிங்க, இதோ வந்துட்டேன்.